ஒரு நிமிஷம் கேளுங்க. ரயில்வேஸில் ஒன் எயிட் டூ அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு, ஒன் த்ரீ எயிட் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. ஒன் எயிட் டூங்கிறது எதுக்குன்னா, நீங்கள் ரிசர்வ் பண்ண கம்பார்ட்மெண்ட்ல உங்கள் சீட்டில் வேற யாராவது உட்காந்துட்டு எழுந்திருக்க மாட்டேன்னு உங்கள்கிட்ட சண்டை போட்டாங்கன்னா, விமென் அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா, இல்லை அன்ரூலி பிஹேவியர்ஸ், அதாவது குடிக்கிற மாதிரியான சீன்ஸ் வருது, சண்டை போடுற மாதிரி சீன்ஸ் வருது, அந்த மாதிரி ஏதாவது வருதுன்னா நீங்கள் ஒன் எயிட் டூ கனெக்ட் பண்ணீங்கன்னா உடனே டிவிஷனல் ஹெல்ப்லைனுக்கு போயிட்டு உங்களுக்கு அடுத்த ஸ்டேஷன்லேயே போலீஸ் வந்துருவாங்க உங்கள் பாதுகாப்பு பாதுகாப்புக்கு என்கொயரி பண்ணதுக்காக. தயவுசெய்து இந்த ஒன் எயிட் டூ நம்பர் எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்குங்க. ஒன் த்ரீ எயிட் நம்பர் எதுக்குன்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த போர்வைகள், உணவு, அதில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, சரியா இல்லை, க்ளீனாக இல்லை அப்படின்னா, இல்லை ரயில்வே கம்பார்ட்மெண்ட்டில் டாய்லெட் க்ளீனாக இல்லைன்னா நீங்கள் அந்த நம்பரை கூப்பிடலாம், ஒன் த்ரீ எயிட். இந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள் ரயிலில் பயணிக்கிறவராக இருந்தால் இந்தியாவில். Thank you so much. Bye bye.